வணக்கம் மக்களே! இந்த வீடியோல வரக்கூடிய வாரத்தில் இருக்கும் சில முக்கிய இன்ஃபர்மேஷன் பத்தி தான் நம்ம டிஸ்கஸ் பண்ண போறோம். ஒண்ணொண்ணா பார்ப்போம். முதல்ல பார்த்தீங்கன்னா, யுஎஸ் ஃபெட் மீட்டிங் பார்த்தீங்கன்னா இருக்கு. ஸோ இதில இன்ட்ரெஸ்ட் ரேட் பற்றியான அப்டேட் வந்து நமக்கு கொடுக்கப்படும். மேபி இது நம்ம மார்க்கெட்ல ஒரு வாலடைல ஏற்படுத்தலாம். இத தாண்டி அமெரிக்கா, சைனா வர்த்தக பேச்சுவார்த்தை, இந்தியா, அமெரிக்கா வர்த்தக பேச்சுவார்த்தை பார்த்தீங்கன்னா, ஸோ அதோட முடிவுகள் ஏதாச்சும் வரக்கூடிய வாரத்தில தெரியுமா அப்படிங்கிறதையும் பங்குச்சந்தை மானிட்டர் பண்ணும் அப்படிங்கிற மாரி சில இன்ஃபர்மேஷன் வந்து குடுத்துருக்காங்க. இதெல்லாம் தாண்டி பல நிறுவனங்களோட ரிசல்ட் பார்த்தீங்கன்னா, வரக்கூடிய வாரத்தில இருக்கு. கிட்டத்தட்ட 300 நிறுவனங்கள் பார்த்தீங்கன்னா, Q2 ரிசல்ட்ட வரக்கூடிய வாரத்தில வந்து போஸ்ட் பண்ண போறாங்க. இதில ITC, Cipla, Maruti Suzuki, so HPCL, BPCL போன்ற முன்னணி நிறுவனங்களோட ரிசல்ட் இருக்கு. L&T, so Manappuram இந்த மாரி பல நிறுவனங்களோட ரிசல்ட் எல்லாம் பார்த்தீங்கன்னா, வரக்கூடிய வாரத்தில இருக்கு. ஸோ நம்ம ஃபாலோ பண்ணிட்டு இருக்கக்கூடிய கம்பெனிஸோட ரிசல்ட் எல்லாத்தையும் நம்ம டெஃபினட்டா ரிசல்ட் வர வர வந்து டிஸ்கஸ் பண்ண தான் போறோம். ஸோ எப்படி பெர்ஃபார்ம் பண்ணியிருக்காங்கன்னு பார்க்க நானும் ஆர்வமா இருக்கேன். ஸோ எல்லா செக்டார்ல இருக்கக்கூடிய பங்குகளோட ரிசல்ட்டும் பார்த்தீங்கன்னா, வரக்கூடிய வாரத்தில ஒவ்வொரு கம்பெனிஸா வந்து குடுக்க போறாங்க. ஸோ இத வச்சு நமக்கு ஒரு தெளிவான ஒரு பார்வை பார்த்தீங்கன்னா கிடைக்கும். ஸோ இப்படி தான் இந்த செக்டார் வந்து பெர்ஃபார்மன்ஸ பண்ணும் அப்படின்ட்டு ஒரு அசஸ்மென்ட் பண்றதுக்கு நமக்கும் வந்து உதவிகரமா இருக்கும். ஸோ எப்படி பெர்ஃபார்ம் பண்றாங்கங்கிறத பார்ப்போம். அத தாண்டி ஸோ நிஃப்டி பத்தி நம்ம லாஸ்ட் ட்ரேடிங் செஷன்ல டிஸ்கஸ் பண்ணியிருந்தோம். என்னன்னா, ஸோ இந்த 26,000 டூ அதாவது 26,600 டூ 650 ஒரு நல்ல சப்போர்ட்டா வந்து இருக்கும். அந்த இடத்துல இருந்து ஒரு பவுன்ஸ் பேக் நம்ம மார்க்கெட் நிஃப்டி 50க்கு கிடைக்கும் அப்படிங்கிற ஒரு எக்ஸ்பெக்டேஷனை பார்த்தீங்கன்னா நம்ம வச்சிருந்தோம். ஸோ ஏதாச்சும் ஒரு கீ டெவலப்மெண்ட் இந்த 2 நாள்ல ஏதாச்சும் வந்திருக்கான்னு கேட்டால், ஸோ பெருசாக எதுவுமே வந்து வரல. 2 நாள் ரொம்ப ஸ்மூத்தாக தான் வந்து போயிருக்கு. இந்த நேரத்தில் ஒரு ஃபண்ட் மேனேஜர் பார்த்தீங்கன்னா என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஸோ நிஃப்டி ஒரு 30-40% கரெக்ஷன் வருமா அப்படிங்கிற கேள்விக்கு, ஸோ அந்த மாதிரியான கரெக்ஷன் வராது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இதுக்கு இவர் என்ன ஒரு ரீசன் சொல்லியிருக்காங்கன்னா, ஸோ அமெரிக்கா மார்க்கெட் உச்சம், சைனா மார்க்கெட் உச்சம், குளோபல் மார்க்கெட் உச்சம். ஸோ இது போக கோல்டு, சில்வர் இன்னும் என்னென்ன இருக்கோ இது எல்லாமே பார்த்தீங்கன்னா பீக்கில் இருக்குது. இன்னும் நம்ம மார்க்கெட் தான் பீக்குக்கு போகாமல் இருக்குது. ஸோ நல்ல ஒரு உச்சத்தை தொடாமல் இருக்குது. ஸோ அதனால் நம்ம மார்க்கெட்டும் உச்சத்தை தொடும். ஸோ நியர் டேர்மில் பெரிய ஒரு ப்ராப்ளம் இல்லை. அடுத்த 5 வருஷத்தில் இந்தியாவோட க்ரோத் நல்லா இருக்கும் அப்படின்ட்டு சில காரணங்களை வந்து சொல்லியிருக்காங்க. இதைத்தான் நம்மளும் வந்து தொடர்ந்து டிஸ்கஸ் பண்ணிகிட்டு இருக்கோம். ஸோ எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல பீக்கில் இருக்குது. நானும் அதான் எக்ஸ்பெக்ட் பண்ணுறேன். நம்ம மார்க்கெட்டும் ஒரு நல்ல பீக்குக்கு போகும். சில பாட்டமில் இருக்கக்கூடிய பங்குகள் ஒரு நல்ல ரெக்கவரை கொடுக்கறதுக்கான பாசிபிலிட்டிஸும் ரொம்ப வந்து அதிகமாக இருக்குது. பட் இருந்தாலும் கேர்ஃபுல்லாக வந்து இருக்கணும். இப்படி உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லா அசட் கிளாஸும் ஒரு உச்சத்தில் வந்து இருக்கும்போது ரொம்ப வந்து நம்ம கவனமாக இருக்கணும். இந்த டைமில் கையில் இருக்க பணத்தை மொத்தத்தையும் கொண்டு போய் நம்ம மாதம் மாதம் பணத்தை மார்க்கெட்டுக்குள்ளே இறக்கிட்டே இருந்தோம்னா, ஸோ ஒன்ஸ் ஏதாச்சும் ஒரு காரணத்தை சொல்லி இந்த மாதிரி உச்சத்தில் இருக்கும்போது தான் ஏதாச்சும் ஒரு காரணத்தை சொல்லி அத்தனையும் பார்த்தீங்கன்னா வைப் அவுட் பண்ணுவாங்க. ஸோ பெரிய பெரிய செல்லர்ஸ் பார்த்தீங்கன்னா விற்று பணத்தை வந்து பெரும் அளவுக்கு வந்து சம்பாதிப்பாங்க. ஸோ அந்த மாதிரி இடத்துல நம்ம மாட்டக்கூடாது.
இன்கேஸ் நாளைக்கே மார்க்கெட் கிராஷ் ஆனாலும் அதை பற்றி நம்ம கவலைப்படக்கூடாது. அதே மாதிரி நாளைக்கே மார்க்கெட் வந்து ஒரு பெரிய கிராஷ் ஆகுது, ஒரு 30-40% இறங்குது, பல பங்குகள் நல்ல கரெக்ஷனை கொடுக்குதுன்னா ஸோ அந்த டைமில் போய் கொஞ்சம் கொஞ்சம் பங்குகள் வாங்கிட்டு இருக்கிற அளவுக்கான காசும் நம்மக்கிட்ட இருக்கக்கூடாது. அதை தாண்டி ஒரு நல்ல பொசிஷன் பில்ட் பண்ணுறதுக்கான ஒரு அமௌண்ட் உங்கள் கையில் லிக்விடாக வந்து இருக்கணும். ஸோ இதை மட்டும் வந்து மைண்டில் வச்சுக்கோங்க. ஸோ லிக்விடாக ஒரு பல்க் பையிங் பண்ணுறதுக்கான அமௌண்ட் உங்கள் கையில் எப்போவுமே வந்து இருக்கணும். அதிலிருந்து கொஞ்சம் கொஞ்சம் அமௌண்ட் இல்லைன்னா சேலரியிலேருந்து வரக்கூடிய கொஞ்சம் கொஞ்சம் அமௌண்ட்டை வந்து முதலீடு பண்ணுறதுக்கு வந்து நம்ம ட்ரை பண்ணலாம். ஸோ இப்படி தான் பண்ணணும். பட் நம்ம கையில் இப்போ இருக்கக்கூடிய சூழ்நிலையில் இதே பாட்டம் மார்க்கெட் வந்து ஒரு நல்ல பாட்டம் கிட்ட இருக்குன்னா நம்ம அந்த டைமில் போய் லிக்விட் ஃபண்ட்லேயோ இல்லை ஒரு எஃப்டிலேயோ ஒரு பேங்க் அக்கௌண்ட்லேயோ வந்து வச்சுக்க போகிறது இல்லை. ஸோ அந்த டைமில் நம்ம மார்க்கெட்டில் தான் இறக்கும். ஆனால் இப்போ இருக்கக்கூடிய டைமில் ஸோ கொஞ்சம் அதிகப்படியான பணம் பார்த்திங்கன்னா ஏதாச்சும் ஒரு சேஃபான இடத்துல இருக்கணும். ஒன்ஸ் நமக்கு மேபி திரும்ப எக்ஸ்பெக்ட் பண்ணாத டைமில் ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி வந்துச்சுன்னா அந்த பணத்தை இறக்குறதுக்கு நமக்கு ரொம்பவே வந்து வசதியாக இருக்குங்கிறத நான் சொல்லிக்கிறேன். ஸோ அப்பப்போ வந்து இதை வந்து ஞாபகப்படுத்திகிட்டே இருக்கேன். ஏன்னா ஏதாச்சும் ஒரு சூழ்நிலையில் உணர்ச்சி வசப்பட்டு உங்கள் கையில் இருக்கக்கூடிய சேவிங்ஸை இந்த ஸ்டாக் நல்லா இருக்கே இதில் நம்ம போட்டு சீக்கிரம் பணம் சம்பாரிச்சிடலாம் அப்படின்ட்டு உள்ள பிளான் இல்லாமல் ஸோ மொத்தத்தையும் போய் இறக்குனீங்கன்னா அந்த டைமில் மாட்டிக்குவீங்க. இது பண்ணக்கூடாது, எந்த இடத்துலையும் உங்களுக்கு இந்த சிந்தனை வரக்கூடாதுங்கிறதுக்காக தொடர்ந்து அப்பப்போ பார்த்தீங்கன்னா நம்ம இதை டிஸ்கஸ் பண்ணிட்டு வந்துட்டு இருக்கோம். ஸோ நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நம்ம பங்குகள் பற்றியான அப்டேட்டை வந்து டிஸ்கஸ் பண்ணுவோம். இதில் நம்ம முதலாவதாக பார்க்க போகிறது சவுத் இந்தியன் பேங்க் பற்றியான அப்டேட் தான். ஸோ சவுத் இந்தியன் பேங்கோட MD PR Seshadri என்ன சொல்லியிருக்காங்கிறத இதில் வந்து நம்ம டிஸ்கஸ் பண்ணுவோம். ஸோ ஒரு நாலு நாட்களுக்கு முன்னாடி வந்த செய்தி. ஸோ இப்போது கோல்டு பார்த்திங்கன்னா பெருமளவுக்கு ஒரு ஏற்றத்தை கொடுத்துருக்கு. ஸோ கோல்டு மட்டும் ஏறல, இந்த gold loan companies, gold loan கொடுக்கக்கூடிய வங்கிகளும் ஒரு நல்ல பர்ஃபார்மன்ஸை பார்த்தீங்கன்னா போஸ்ட் பண்ணிட்டு இருக்கு. பட் இவர் இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு எச்சரிக்கையை வந்து கொடுத்துருக்காரு. ஸோ இந்த சூழ்நிலையை பார்த்தீங்கன்னா நாங்கள் ரொம்ப வந்து கவனமாக கையாளணும், இப்போ இருந்தே அதுக்கான ஒரு வேலையை நாங்கள் பண்ண ஆரம்பிச்சிட்டோம் அப்படின்ட்டு இந்த சவுத் இந்தியன் பேங்கோட MD வந்து சொல்லியிருக்காங்க. ஏன்னா கோல்டு லோன் வந்து ரொம்ப வந்து ஒரு உச்சத்தை வந்து தொட்டிருக்கு. மேபி என்னைக்குனாலும் இந்த கோல்டு வந்து கரெக்ஷன் ஆகலாம். ஸோ சில பேர் வந்து நினைக்கலாம் டாலரில் தானே வந்து கரெக்ட் ஆகும், ருப்பியில் வந்து கரெக்ட் ஆகாது. ஏன்னா ருப்பி டாலருக்கு அகேன்ஸ்டாக பார்க்கும்போது டிப்ரிஷியேட் ஆகிட்டே தான் வந்து இருக்குது. ஸோ அதனால் கோல்டில் பெரிய அளவுக்கான ஒரு கரெக்ஷன் ஏற்படாது அப்படின்னு கூட வந்து ஒரு சிந்தனை வந்து நண்பர்களுக்கு வரலாம். பட் இந்த மாதிரி சிந்தனை வரக்கூடாது. ஏன்னா இப்போது ஆல்ரெடி ருப்பி பார்த்தீங்கன்னா யூஎஸ் டாலருக்கு அகெயின்ஸ்டாக அது வந்து ஒரு சரிவை தான் வந்து சந்திச்சுட்டு இருக்கு. ஆல்மோஸ்ட் ஒரு 88 ரூபா கிட்ட இருக்கும்னு நான் நினைக்கிறேன் நம்மளோட ருப்பி யூஎஸ் டாலருக்கு அகெயின்ஸ்டா. மேபி டாலரோட இதுக்கு அதாவது டாலருக்கு அகெயின்ஸ்டா ருப்பி வந்து கொஞ்சம் ஸ்ட்ரென்தன் ஆக ஆரம்பிக்குது. இன்னும் ஒரு வருஷம் இல்லை 1.5 வருஷத்துக்கு ஸ்ட்ரென்தன் ஆகுது, பெரிய ஒரு வீழ்ச்சி ஆகாமல். அதே சமயத்தில் கோல்டு பார்க்கும்போது யூஎஸ் டாலருக்கு அகெயின்ஸ்டா ஒரு கரெக்ஷன் ஆகுது அப்படிங்கிற பட்சத்தில் கண்டிப்பாக இந்த மாதிரி கோல்டு லோன் கம்பெனிஸ் வந்து ஒரு பாதிப்பை சந்திக்கிறதுக்கான வாய்ப்பு ரொம்பவே வந்து அதிகமாக இருக்குது. அதுவும் ஸோ இந்த NBFCs கோல்டுக்கு அகேன்ஸ்டாக ஒரு கிராமுக்கு பேங்க் கொடுக்கக்கூடிய வட்டியை விட இவங்க வந்து அதிகமாக வந்து கொடுப்பாங்க NBFC எல்லாம். அதே மாதிரி சவுத் இந்தியன் பேங்க்கும் என்ன பண்ணியிருக்காங்கன்னா ஸோ லோன் டு வேல்யூ வந்து ரொம்ப அதிகமாகவே வந்து கொடுத்துருக்கோம் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ஸோ இதுவே 2011-12 டைமில் கோல்டு வந்து ஒரு அவுன்ஸ் வந்து $1800 இருந்து $1200 வந்து சரிவடைஞ்சது. அந்த மாதிரியான சூழ்நிலை திரும்ப வந்ததுன்னா நாங்கள் ரொம்பவே வந்து பாதிக்கப்படுவோம்ட்டு ஓப்பனாக பார்த்தீங்கன்னா நிறுவனத்தோட MDA வந்து குறிப்பிட்டு சொல்லியிருக்காரு. பட் முன்னாடியே முன்கூட்டியே ஒரு எச்சரிக்கையை பார்த்தீங்கன்னா கொடுத்தது நிஜமாவே வரவேற்கத்தக்கக்கூடிய ஒரு விஷயம். ஸோ இப்போ இருந்தே அவங்களும் ப்ரிப்பேர் ஆகுறாங்க வரக்கூடிய ஒரு சேலஞ்சான சுச்சுவேஷனுக்கு அப்படிங்கிறதும் ஒரு சிறப்பான ஒரு விஷயமா தான் நான் வந்து பார்க்குறேன். பட் கோல்டு இறங்குமா அப்படிங்கிறது தான் ஒரு ரொம்ப கேள்விக்குறியான ஒரு விஷயம். பட் இறங்கவே இறங்காது அப்படின்ட்டு நினைக்கக்கூடிய பலரும் வந்து இருக்காங்க. அப்படி சில்வரில் பலரும் இன்வெஸ்ட்மெண்ட், அதுவும் பீக்கில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி ஸோ இப்போ அது என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் வந்து உட்காந்துருக்காங்க. ஸோ கோல்டாக இருக்கட்டும் சில்வராக இருக்கட்டும், ஸோ இது வந்து ஒரு லாங் டேர்முக்கு தான் நம்ம போக போகிறோம். ஸோ ஏறுதுங்கிற ஒரு ஆசையில் போய் முதலீடு பண்ணக்கூடிய அசட் கிளாஸ் இந்த ரெண்டும் இல்லை அப்படிங்கிறது தான் நண்பர்கள் வந்து புரிஞ்சுக்கணும். ஸோ ரொம்ப கேர்ஃபுல்லாக இருங்க, எதுவுமே இறங்காது அப்படிங்கிற ஒரு விஷயமே வந்து இல்லை. ஸோ நான் சொல்கிற சினாரியோ மேபி நடந்ததுன்னா அந்த டைமில் கோல்டு ஓரளவு டிப் ஆகும். ஸோ அப்போது இந்த மாதிரியான கம்பெனிஸ் ஒரு ப்ரெஷரில் வருவதற்கான வாய்ப்பு இருக்குது. ஸோ ரொம்ப கேர்ஃபுல்லாக வாட்ச் பண்ணி பாருங்கள், பீக்கில் எதையும் போய் வாங்கிடாதீங்க. இந்த ஒரு சேலஞ்ச் இருக்குது அப்படிங்கிறது நம்ம நண்பர்களுக்கு தெரியுமோ தெரியாதோன்ட்டு தான் இந்த செய்தியை உங்கள் கூட நான் இப்போது பதிவு பண்ணுறேன். ஸோ அடுத்தது பார்த்தீங்கன்னா TVS motor கிட்ட இருந்து ஒரு அப்டேட்டு. ஸோ M1S அப்படிங்கிற ஒரு இந்த மேக்ஸி ஸ்கூட்டரை பார்த்தீங்கன்னா TVS motor இப்போ அறிமுகப்படுத்தியிருக்காங்க. அது குறிப்பாக நம்ம ஊர் மார்க்கெட்டுக்கு இல்லை, யூரோப் மார்க்கெட்டுக்கு அப்படின்ட்டு TVS தரப்புலேருந்து ஒரு அப்டேட்டும் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இது EV ஸ்கூட்டராக வந்து இருக்க போகுது. ஸோ இந்த மேக்ஸி ஸ்கூட்டர் மேபி நம்ம நாட்டிலையும் லான்ச் ஆனாலும் ஆகலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. பட் இன்னும் எந்த ஒரு கன்ஃபர்மேஷனும் TVS motor கிட்ட இருந்து வரலை அப்படின்னு தான் ரிப்போர்ட் பார்த்தீங்கன்னா சொல்லுது. பட் ஆல்ரெடி ஹீரோ மோட்டோகார்ப் வந்து லான்ச் பண்ணியிருக்காங்க இந்த அட்வென்ச்சர் மேக்ஸி ஸ்கூட்டரை. பட் அவங்கக்கிட்ட வந்து எலக்ட்ரிக் வெர்ஷன் இல்லை. பட் இவங்க கம்ப்ளீட்டாக எலக்ட்ரிக் வெர்ஷனாக கொண்டு வராங்க. ஸோ அது மட்டும் இல்லாமல் வண்டியோட லுக்கு பார்க்கும்போதும் ஓரளவு நல்லா சூப்பராக ஸ்போர்ட்டிவாகவும் வந்து இருக்குது. ஸோ பார்ப்போம் நம்ம மார்க்கெட்டுக்கு இதை கொண்டு வராங்களான்ட்டு. ஸோ நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா டிமார்ட்டோட ஓனர் வந்து ட்ரெண்ட் ஸ்டாக்கில் வந்து இப்போது அவருடைய ஸ்டேக்கை வந்து குறைச்சிருக்கிறதா ஒரு டேட்டா வந்து கொடுத்துருக்காங்க. 2010 கிட்டத்தட்ட 2.74% ஸ்டேக்கை வந்து ட்ரெண்டில் வந்து வாங்கியிருக்காரு. ஸோ அதுக்கப்புறம் அப்படியே ஒரு நல்ல ஒரு ஏற்றம் வந்ததுக்கப்புறம் படிப்படியாக குறைச்சிருக்காரு. ஸோ லாஸ்ட் ஜூன் குவார்ட்டரில் ஒரு 1.2% கிட்ட ஸ்டேக் வச்சிருக்காரு. பட் இப்போ செப்டம்பர் காலாண்டு முடிவில் பார்க்கும்போது வெறும் 1% கிட்ட தான் இருக்குது. தொடர்ந்து பார்த்தீங்கன்னா இந்த பங்குல அவருடைய பொசிஷனை வந்து கட் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காரு. ஸோ எப்போவோ பண்ணது மிகப்பெரிய அளவில் லாபத்தை பார்த்தீங்கன்னா இவர் பண்ணியிருப்பாருங்கிறதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. ஸோ தெளிவாக சூப்பராக முதலீடு பண்ணக்கூடிய ஒரு நபராக இந்த தமானி வந்து இருக்காருங்கிறதுல எந்த டவுட்டுமே நமக்கு தேவையில்லை. அடுத்தது பார்த்தீங்கன்னா ஸோ கோட்டாக் மியூச்சுவல் ஃபண்ட் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு கெமிக்கல் ETF வந்து இந்தியாவில் லான்ச் பண்ணுறாங்க. ஸோ இது பெரிய ஒரு விஷயமா தான் இருக்குது. பட் இப்போவும் பல கெமிக்கல் கம்பெனிஸ், ஸோ பலதுன்னு சொல்ல முடியாது, சில கெமிக்கல் கம்பெனிஸ் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு உச்சத்தில் தான் வந்து ட்ரேட் ஆகிட்டு இருக்குது. உதாரணத்துக்கு நம்ம SRF எடுத்துக்கலாம். அதே மாதிரி இந்த கெமிக்கல் ETFல என்னென்ன பங்குகள் என்னென்ன வெயிட்டேஜ் பிடிக்க போகுது அப்படிங்கிற ஒரு டேட்டாவும் நான் பார்க்கல. ஸோ ஒன்ஸ் இந்த கெமிக்கல் ETF வந்து லான்ச் ஆகட்டும், லான்ச் ஆனதுக்கப்புறம் உள்ளே இருக்கக்கூடிய கம்பெனிஸ் எந்த மதிப்பீடுல இருக்குது அப்படிங்கிறதெல்லாம் நம்ம அலசி ஆராய்வோம். அதுக்கப்புறம் இந்த கெமிக்கல் ஸ்டாக் வாங்கணும் அப்படின்ட்டு பல நண்பர்கள் வந்து இருக்காங்க. ஸோ அந்த நண்பர்களுக்கு இந்த கெமிக்கல் ETF வந்து சூட்டபிளாக இருக்குமா அப்படிங்கிறத பற்றியும் நம்ம ஃபியூச்சரில் வந்து டிஸ்கஸ் பண்ணுவோம். மேபி டைம் இருந்ததுன்னா நீங்களும் இந்த ETF அதாவது லான்ச் பண்ணக்கூடிய NFOல என்னென்ன பங்குகள் இருக்குது அப்படிங்கிறத செக் பண்ண முடிஞ்சால் செக் பண்ணுங்கள். சம்டைம்ஸ் வந்து வெயிட்டேஜும் வந்து கொடுத்துருப்பாங்க. ஏன்னா ஆயில் ETF வந்து நான் பார்க்கும்போது வெயிட்டேஜ்லாம் வந்து கொடுத்துருந்தாங்க. ஸோ அதை அப்ளை பண்ணும்போது ஏன்னா NFOல வந்து பார்ட்டிசிபேட் பண்ணியிருந்தேன் இந்த ஆயில் ETFல. அப்போவே ரிலையன்ஸ் அண்ட் ONGC தான் வெயிட்டேஜில் அதிகமாக இருக்க போகுதுங்கிற ஒரு கிளியர் கட் இன்ஃபர்மேஷன் பார்த்தீங்கன்னா தெரிஞ்சிருந்தது. ஸோ அதனால் தைரியமாக NFOல பார்ட்டிசிபேட் பண்ணேன். அங்கேருந்து இறங்கும் போதும் வந்து அதில் தொடர்ந்து வந்து முதலீடு பண்ணேன். இப்போவும் பார்த்தீங்கன்னா பண்ணிட்டு தான் இருக்கேன். ஸோ இப்போது ஆவரேஜ் ப்ரைஸுக்கு மேலே வந்தனால ஸ்டாப் பண்ணியிருக்கேன். மேபி திரும்ப ஆவரேஜ் ப்ரைஸுக்கு கீழே வரும்போது இந்த NFOல, அதாவது ஒரு 11 ரூபாய்க்கு கீழே வந்ததுன்னா அகைன் வந்து இந்த ஆயில் ETFல வந்து நான் தொடர்ந்து சிப் அப்படிங்கிறத பண்ணத்தான் போகிறேன். ஸோ அந்த இடத்துல ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குது. ஸோ கெமிக்கல் ETFல மேபி வரட்டும், வந்ததுக்கப்புறம் ஆப்பர்ச்சுனிட்டி இருந்ததுன்னா ஸோ இதை ஃபோக்கஸ் பண்ணலாமா வேண்டாமாங்கிற ஒரு டிசிஷனை நம்ம மேக் பண்ணலாம். அடுத்தது லென்ஸ்கார்ட் கிட்ட இருந்து ஒரு அப்டேட் வந்திருக்கு. ஸோ லென்ஸ்கார்ட் IPO இப்போ பெரிய அளவுக்கு சந்தையில் பேசப்பட்டு வரக்கூடிய ஒரு IPOவாக இருந்துட்டு இருக்கு. ஸோ இந்த லென்ஸ்கார்ட் IPO பார்த்தீங்கன்னா அக்டோபர் 31ஆம் தேதி வரக்கூடிய வாரத்தில் வந்து ஓப்பன் ஆகுது, வர வாரத்தில். ஸோ நவம்பர் 4 பார்த்தீங்கன்னா இதோட க்ளோசிங் டேட்டா வந்து இருக்கு. இப்போது இவங்களுடைய சாதனைகளை நம்ம பார்ப்போம். ஃபர்ஸ்ட் குவார்ட்டரில் இந்த ஜூன் ஃபர்ஸ்ட் குவார்ட்டரில் 62 கோடி பார்த்தீங்கன்னா நெட் ப்ராஃபிட்டாக போஸ்ட் பண்ணியிருக்காங்க. இயர் ஆன் இயரில் 11 கோடி நஷ்டத்தில் இருந்திருக்காங்க. ஸோ ஒரு லாபத்துக்கு இந்த நிறுவனம் பார்த்தீங்கன்னா என்ட்ரு ஆயிட்டாங்க. ரெவன்யூ 1894 கோடி பண்ணியிருக்காங்க. 25% பார்த்தீங்கன்னா இயர் ஆன் இயரில் உயர்ந்திருக்கு. 1520 கோடியாக இருக்குது போன வருஷத்தில். FY25 ஃபுல்லாக பார்க்கும்போது 297 கோடி ப்ராஃபிட்டாக போஸ்ட் பண்ணியிருக்காங்க. FY24ல் 10 கோடி நஷ்டத்தில் இருந்திருக்காங்க. ஸோ நல்ல ஒரு விஷயத்தை, நல்ல ஒரு டேர்ன் அரவுண்டை பார்த்தீங்கன்னா இந்த லென்ஸ்கார்ட் வந்து பண்ணியிருக்காங்க. ரெவன்யூ FY25ல் 6652 கோடியாக இருக்குது. ஸோ இது ஒரு 22% வந்து உயர்ந்திருக்கு. இந்த 6652 கோடியில் 2638 கோடி பார்த்தீங்கன்னா இந்த இன்டர்நேஷ்னல் பிஸ்னஸ் மூலியமாகவே வந்து கிடச்சிருக்குன்னு சொல்கிறாங்க. எங்கெங்கெல்லாம் பண்ணுறாங்கன்னா Taiwan, Australia, Japan, South Korea, Thailand and இந்த மிடில் ஈஸ்ட் போன்ற கண்ட்ரீஸ்லாம் இவங்களுடைய ஆப்ரேஷன் இருக்கிறதா லென்ஸ்கார்ட் கிட்ட இருந்து அப்டேட் வந்திருக்கு. ஓவரால் ரெவன்யூவில் 40% ரெவன்யூ பார்த்தீங்கன்னா இன்டர்நேஷ்னல் செக்மெண்ட்லேருந்து வரதாகவும் லென்ஸ்கார்ட் கிட்ட இருந்து டேட்டா வந்து நமக்கு கிடச்சிருக்கு. ஒரு 70,000 கோடி மதிப்புள்ள ஒரு நிறுவனம் ஐபிஓ எட்டி பார்க்க போகிறாங்க. ஸோ பார்ப்போம் இந்த வரக்கூடிய வாரத்தில் இந்த இடத்துல என்ன ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குது, நல்ல லிஸ்டிங் கெயின் கிடைக்குமாங்கிறதெல்லாம் பார்த்துட்டு ஸோ நெக்ஸ்ட்டு இந்த லென்ஸ்கார்ட்குள்ளே இறங்குறத பற்றி நம்ம திங்க் பண்ணலாம். அடுத்தது பார்த்தீங்கன்னா டெஸ்லா தரப்புலேருந்து Q3ல ஒரு அப்டேட் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ அதுதான் பார்த்தீங்கன்னா இந்த ரோபோட்டாக இருக்குது. ஸோ இந்த ரோபோட் பார்த்தீங்கன்னா அடுத்த வருஷம் வந்து மாஸ் ப்ரொடக்ஷனில் என்ட்ராக போகிறதா ஒரு அப்டேட் வந்து கொடுத்துருக்காங்க. டெஸ்லா ஆப்டிமஸ் 3 அப்படின்ட்டு ஒரு பேர் வந்து இந்த ரோபோட்டுக்கு வச்சுருக்காங்க. ஸோ நான் போய் ட்விட்டரில் பார்த்தேன். ஸோ அதில் பார்க்கும்போது இந்த ரோபோட் பார்த்தீங்கன்னா ஃபேக்ட்ரியில் வேலை செய்யுது, என்னென்னமோ வேலையெல்லாம் செய்யுது, கடைசியில் ஒரு பெஸ்ட்டு சர்ஜனாகவும் வந்து இந்த ரோபோட் இருக்கும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு கிளைமும் வந்து வைக்கிறாங்க. ஸோ குங்ஃபூ எல்லாம் பார்த்தீங்கன்னா பண்ணுது, நிறைய விஷயங்களை பார்த்தீங்கன்னா இந்த ரோபோட் பண்ணுது. பட் இருந்தாலும் இன்னும் வந்து இது கமர்ஷியலாக வந்ததுக்கப்புறம் இது எப்படி பர்ஃபார்ம் பண்ணுது, என்ன ஏதுங்கிறதெல்லாம் பார்த்தா தான் நமக்கு இன்னும் டீட்டெயில் தெரியும். இப்போதைக்கு ஒரு கதை பார்த்தீங்கன்னா இந்த டெஸ்லா ரோபோட்டை சுற்றி பெரிய அளவுக்கு வந்து போயிட்டுருக்கு. பட் டெஸ்லா அடுத்த கட்டத்தை நோக்கி வந்து போயிட்டு இருக்குங்கிறதுல எந்த விதமான சந்தேகமும் நமக்கு வேண்டாம். ஸோ ஒரு வருஷத்துக்கு 1 மில்லியன் யூனிட் பார்த்தீங்கன்னா இந்த ஆப்டிமஸ் ரோபோட்டை வந்து அவங்க ப்ரொடக்ஷன் பண்ண போகிறதாகவும் ஒரு அப்டேட் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ அடுத்த வருஷத்துல தான் வந்து ஸ்டார்ட் ஆக போகுது. ஸோ இதிலிருந்து வரக்கூடிய அப்டேட்டையும் நம்ம வந்து தொடர்ந்து இனி ட்ராக் பண்ணுவோம். ஸோ மேபி நமக்கு திரும்ப ஏதாச்சும் ஃபியூச்சரில் ஒரு நல்ல ஆப்பர்ச்சுனிட்டி ஏதாச்சும் எலான் மஸ்க்குக்கும் ட்ரம்ப்புக்கும் ஒரு பஞ்சாயத்தாகி டெஸ்லா இது ஒரு கிராஷை போட்டுச்சுன்னா அப்போ இதை வந்து நம்ம ஃபோக்கஸ் பண்ணுறதை பற்றி திங்க் பண்ணலாம். ஸோ இந்த வீடியோவில் நம்ம பல இன்ஃபர்மேஷன் பற்றி டிஸ்கஸ் பண்ணியிருப்போம், பயனுள்ளதாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். ஸோ நாளைக்கு இன்னொரு ஒரு வீடியோவில் நம்ம மீட் பண்ணுவோம். பாய் மக்களே.